ஓட்டு கட்டு மட்டும் வராருல, வரட்டீங்க. ஓட்டு மட்டும் இடிக்குதுல எங்களுக்கு, உங்க ஓட்டு மட்டும் இடிக்குதுல. உரிமை தர உங்களுக்கு என்ன கசக்குதா? உடைய கசக்குதாயா? ஆச்சு என்ன சமூக நீதி ஆச்சு? வர சொல்லு, ஆர்டிஓ எல்லாத்தையும் வர சொல்லு. மனு கொடுத்து நாயா அலைஞ்சதே மிச்சம். இத்தனைக்கு நான் ஒரு முன்னணி நிறுவனத்துல நான் மாவட்ட செய்தியாளர் பணிபுரிகிறேன். எந்த அலுவலகத்திலேயாவது போய் ஏதாவது மிரட்டிருப்பானா? ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு கழிக்க வேண்டியிருக்கு. கரண்ட் எவனும் போகக்கூடாது.
இல்லை, இப்படி இருந்தார், அப்படி இருந்தார்.
லஞ்சம் கேட்கிறியா? லஞ்சம் 30,000 கேட்டியா? கொடுத்து வச்சிருந்தேன் சன்னாசின்னு நல்லா நோட் பண்ணிக்கங்க ரிப்போர்ட் எல்லாருமே. சன்னாசின்ற எலக்ட்ரிஷன்ட்ட 30,000 ரூபாய் லஞ்சம் கேட்டு கொடுத்துருது. 3 மாசம் வச்சிருந்துட்டு திருப்பி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? லஞ்சம் வாங்கிட்டு தான் இவங்க கரண்ட் வர்றாங்க. இபி டிபார்ட்மெண்ட் ரொம்ப மோசமா செயல்பட்டு ஓட்டு மட்டும் வேணும், உரிமை கொடுக்குற கூட கசக்குதா? என்ன அவன் சமூக நீதி ஆச்சு? வர சொல்லியா எல்லாத்தையும்? எம்எல்ஏ வர சொல்லியா? தகவலை முன்னாடியே கொடுத்து 9 மணிக்கே வந்துட்டு போயிட்டாப்லையா? ஓட்டு கட்டு மட்டும் வராருல இங்க, வர சொல்ல எல்லாத்தையும். கரண்ட் கொடுக்கல, கரண்ட் கொடுக்காம எவனும் நகலக்கூடாது. உள்ள நிக்கிறாங்க. எனக்கு வீட்டுக்கு மின்சாரம் வேணும் சார். சின்ன பிள்ளைல பச்சை பிள்ளைல வச்சிருக்காங்க பாருங்க சார். எழுதி கொடுத்துட்டேன் சார். எத்தனை தடவை சார் கொடுக்கறது? எத்தனை தடவை கொடுக்கறது? இல்ல சார், சார் இந்த பாம்பு இருக்காருங்க, போய் கொடுத்ததுக்கு வாங்க மாட்டேன் சாப்ல. வாங்கல இல்ல சார், இல்ல சார், சார் தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. என் மேல கேஸ் போடுங்க சார். வழக்கெல்லாம் மாட்டுங்க. பச்சை பிள்ளைல வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார். என்ன சார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்ல சார், வேணாம் சார். அவர் தர மாட்டார் சார். லஞ்சம் கேட்கறாங்க. லஞ்சம் கொடுக்க முடியாம வெளியில போயிட்டேன். இல்ல சார்.
அப்பையும் கொடுக்க மாட்டாங்க கரண்ட். ஏன் அப்படி கொடுக்க மாட்டாங்க? அவங்க கொடுத்த இடத்தால பூரா.
இந்த பச்சை மண்டையில பார்த்து இறங்க வேணாமா? பாம்பு வந்துருச்சு சார். பாம்பு வந்து கையில பிடிக்க போயிட்டேன். சேர்மனுக்கு எத்தனை தடவை?
8 வருஷமா இல்ல, 5 வருஷமா வர்றேன். என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
நான் என்ன சொல்றேன், ஆனா ரசீது இருந்தவங்களுக்கு முதல்ல போட்டாங்க சார் கரண்ட் பில்லு. ஆமா மாறிடுச்சு. ஆமா ரசீது சார், ரசீது
சொந்த வச்சு கொடுத்தா கண்டிப்பா நீங்க கொடுத்து ஆகணும். கொடுக்கலாம் என்னை விட்டுருங்க. நான்
ஒரு நிமிஷம். ஏய், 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 இருடா. சார், ரெவன்யூ கொடுத்தாரு. வருவாய்த்துறை தான் இத்தனைக்கு காரணம். அதனால வருவாய்த்துறை தான் செய்யணும். அவங்க என்ன
சரி விடு விடு.
டயம் எடுக்க கிளிக்க போறானா? டயம் எடுக்க.
ராஜா கொடுக்குவா சார். இந்த ராஜா இன்ஸ்பெக்டர் சார் பேசுறாரு. நம்ம இன்ஸ்பெக்டர் பேசுறாரு.
என் பேர் தீபா. தேனி மாவட்டம் உத்தம்பாளையம் திடீர் நகரில் குடியிருக்கோம். 7 வருஷமா குடியிருக்கோம். எங்களுக்கு வந்து அடிப்படை வசதியான கரண்ட்டுங்கிற ஒன்று வந்து இல்லாமே இருக்கு. ஒரு 7 வருஷமா நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் தாசில்தார் ஆஃபீஸில் போய் என்ஓசி வாங்கிட்டு வா, அங்கே போய் அது வாங்கிட்டு வா, எல்லாம் அலக்களி பண்ணுறாங்க. வீட்டு வரி ரசீது இருந்தாலே கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க வந்து வீட்டு வரி ரசீது இருந்தால் பத்தாது, பட்டா பத்திரம் எல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒன்று கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கே இருக்கிற சுமார் 300 வீடுகளுக்கு வந்து பட்டா பத்திரம் எதுவுமே கிடையாது. அது அரசு புறம்போக்கு நிலம், அதில் தான் நாங்கள் இருக்கோம். அது அரசு கொடுத்த இடந்தே. பட்டா இருந்தா நாங்க எதுக்கு இவங்களை போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்க போறோம்? பட்டா வந்து பட்டாவும் கொடுக்க மாட்டாங்க. அந்த அங்க வந்து பட்டா கேட்கல. எங்களுக்கு வந்து அடிப்படை வசதியான கரண்ட் வந்து வேணும். பிள்ளைகளை பச்சை மண்ணுகளை வச்சுட்டு நாங்க பாம்பு பள்ளிக்குள்ள எல்லாம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருட்டுக்குள்ள ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கோம். கரண்ட் எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் பாம்பு நைட்டு நேரத்துக்குள்ள பாம்பு வந்துருது. சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க, விஷப்பூச்சிகள்லாம் வருது. சின்ன பிள்ளைய நாங்கள் கொசு கடிக்குள்ள வச்சு எத்தனையோ தடவை ஆஸ்பத்திரிகள் அலைஞ்சிக்கிட்டு காய்ச்சல், டெங்கு ஃபீவர், எல்லா ஃபீவருமே எங்கள் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் முதல் கொண்டு எல்லாத்துலேயும் வந்துருச்சு. தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓட்டு மட்டும் கேட்டு வராங்களே, ஆனால் எங்களுக்கு அடிப்படை வசதியான அந்த கரண்ட்டை கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளோ அலக்களி பண்ணுறாங்க? சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு இவங்களுக்கு வந்து இந்த ஏஇ மேலேயும் ஏடி மேலேயும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து கரண்ட் கிடைக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் உடனே தலையிட்டு இதை என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்த்து கரண்ட் கிடைக்கிறதுக்கான வழியை செஞ்சு கொடுங்க.